Happy birthday to you.
Birthday to you.
பூரா போதில் விடிச்சு போச்சுண்ட வேற குச்சிக்காரன் இந்த சோடா எல்லாத்தையும் கொடுத்து பணிய வைக்க ஏன்னா உருண்டையா இருக்கும், வெட்டுக்கு விதமா இருக்கு. தம்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி
ஆள்
நன்றி.
இங்க இந்த பம்பரை உப்பிடிக்க அவளுக்கு
இப்ப நாக்கள் ஜனத்துவ குறைஞ்சி போச்சு. எங்க பிறந்த நாள் வேற லெவல்ல கிடக்கும்.
வேற லோக
அனைவருக்கும் வணக்கம். நான் பிதிஷன்.
நான் சொல்லங்களே.
நான் பிஸியா?
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா வளமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு கதவு கிட்ட நிற்கிறோமே. நாங்கள் கனகாலத்துக்கு பிறகு வந்துட்டு சில்லக்கிளியப்பாமே வந்து இன்றைக்கு கலந்து கொள்றேன்.
கிளம்பிக்கிட்டே இருக்கிறோம்.
என்ன
ஓ ஆழ்ந்த பிறந்த நாளை நோக்கி என்ன வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். கனகாலங்களுக்கு பிறகு வந்து கண்டது வெள்ளியாக வந்துட்டீங்களே என்ன?
இப்ப இந்த வெயிலுக்கு இல்லோ, இந்த வெயிலுக்கு கடும் பள்ளு.
ஓ சரி, அப்போ இன்றைய தினம் வந்து நாங்களே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா இன்றைக்கு நேற்று இரவு பார்த்துருப்பீங்க தம்பின்ற வந்து பிறந்த நாள் என்ன, 13 வயசு பிறந்த நாள்.
ஓ
அப்போ நேற்று பார்த்துருப்பீங்க நார்மலாக நான் எங்கள் வீட்டோட சேர்த்து வந்து நார்மலாகவே கேக் வெட்டி வந்து போட்டுனாங்க. சொல்லி தான் வந்திருப்பீங்களே என்ன?
ஓ என்ன
சொல்லி தான் வந்திருப்பீங்க என்ன? சொல்லல நாங்கள் என் சைடாக வரைக்கல தடக்கப்பட்டு விழுந்தாலும் நான் சொல்லேன்.
அது சரி, உண்மை உண்மை.
ஓ
இரவு நேரம்
இப்படியான அறிவு எல்லாருக்கும் வராது, கண்டிப்பா உண்மை.
அதுதான். அப்போ அம்மா சொன்ன சொல்ல வேண்டாம், வயசு போன நேரங்களில் தடக்கப்பட்டு விழுந்தாலும்.
அது உண்மை உண்மை.
சரி, அப்போ நாங்கள் அதால வந்து சொல்லி இப்போ நார்மலாக வந்து இரவு நாங்கள் கேக் வெட்டினாங்க தம்பிக்கு நார்மலாக 13 வயசு பிறந்தோம்.
மற்ற இப்போ என்னன்னா பொழுது உடனே இந்த இருட்டு பழக்கம் வந்து பிடுங்கும்.
ஓ அதுதான் அம்மா சொன்னேன்.
ஓ
என்ன சொன்னா கண்ணுகள் தெரியாது.
போயிடாது.
சரி, ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க.
அதுதான் உண்மை.
வீடியோ போடுறாங்க சொன்னாக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் சொன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு. இப்போ அம்மா என்ன பார்த்து பார்த்தீங்கன்னா சொன்னா வீடியோ தொடக்கணும்னு ஒன்று சொல்லாமல் பெல் பட்டன் கொடுக்க சொல்கிறான்னு இன்றைக்கு வந்து நார்மலாக கேக் தான் வந்து வெட்ட போகிறோம். அதாவது வந்து தம்பிக்கு 13 வயசு பிறந்த நாளானே நான் நேற்று சொல்லி நேற்றுங்கோ சின்ன ஒரு கேக் வச்சு தான் பட்டினாங்க அந்த ரோலர் கேக்.
சின்ன கேக் ரோலர் கேக்கு அது தூரம்.
ஓ டேஸ்டாக இருக்குண்ணே.
அது வந்து இரவு வெட்டேக்கிற ரோலர் கேக்கு தான் வெட்டுவோம்.
ஆ
ஏன்னா உருண்டையா இருக்கும், வெட்டுக்கு விதமா இருக்கு, நீளமா வச்சு
அதென்ன ஆக்களுக்கு ஒரு துண்டு துண்டு கொடுக்கலாம் வெட்டி.
கொடுக்கலாம்.
அப்போ இப்பவுமே வந்துட்டு கோயிலில் பாட்டு கேட்க அதெல்லாம் வந்து நாங்கள் மெக்கேமே வந்து வேண்டி கொழுகி இருக்கோம். ஏன்னு சொன்னால் பாட்டு கேட்குறாலும் சத்தமாக அப்புறம் கோஆப்ரேட் பண்ணிருமே அங்கே.
கண்டிப்பாக
அதாலாம் வந்து கொழுகி இருக்கோம். இப்போ இன்றைக்கு வந்து நார்மலாக கேக் வெட்ட போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. கேக் வெட்டுறாங்க முன்னமே வந்து பெரிய சம்பவம் நடந்து போச்சு நாங்கள்
அது எனக்கு பயமா கிடக்கு உண்மையான கதையை எனக்கு நானும் எனக்கு ஒரு அதிர்ச்சியா போச்சு என்னென்றால், இப்படி உங்களை ஒரு வெடி வெடிக்குமோ
உண்மைக்குமே. உண்மைக்குமே என்னன்னு சொல்றது, ஒரு 500 ரூபா, 500 ரூபாய்க்கு தான் வந்துட்டு சோடா வாங்கினாங்க. 580 ரூபா, 480 ரூபா.
இல்லை 480
480 ரூபாய்க்கு வந்து சோடா வாங்கினாங்க. பெரிய பெப்சி சோடான்னு வந்து வாங்கினாங்க. வாங்கிட்டு இதுல மேசையில வச்சு நாங்க கேக் வெட்டுற இடத்துல வச்சு நாங்கள் கிடக்கிறோம்னு சொல்ல கதவை வந்துட்டு மேசைக்கு வந்து அடிச்சது. அந்த காத்துக்கு அடிக்க கீழே வந்து விழுந்தோடனே சோடா வெடிச்சு அப்படி எல்லா இடமே வந்து பறந்துட்டே நாங்க.
அந்த கேட்டே உதவாமல் போச்சு.
இப்ப முழுகி போட்டு நிக்கிறீங்களா?
மொழி போட்டு நிற்கிறான்.
அதை போய் என்ன கடையில தான் நான் சோடா பத்திரம் கடிச்சு போச்சு.
சோடா போதில் வெடிச்சு போச்சுன்ற வேற. அதனால இந்த பயந்து குடிச்சிக்கார இந்த சோடா எல்லாத்தையும் எடுத்து பணிய வைக்கிறான்.
ஓ தம்பி சொன்ன நான் கடையில போய் இப்படி வந்துட்டு நீங்க தந்த சோடா வந்துட்டு மேசையில வச்சு நாங்க வெடிச்சு போட்டேன்னு சொல்ல அவர் பயத்துல புரிச்சிக்க வெடிச்சாலும் சொல்லி இல்ல சோடா தூக்கி கீழே வச்சுட்டாரா என்ன?
என்னென்ன கோடாரி சோடா போயிட்டு கீழே வைக்கிறாரா?
அவனுக்கும் பழக்கம் எல்லாம் இருக்குங்க.
ம் ம்
சரி ஆமா ஓகே. அப்ப நாங்க வந்துட்டு தொடர்ச்சியா வீடியோ பார்ப்போம். இப்போ நாங்க வந்துட்டு தம்பி கேக் வெட்டுறதை நம்மளா பார்க்க போறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்ன சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதே பெல் பண்ண சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் உள்ள போய் எங்க உறவுகளோட சேர்ந்து கேக் வெட்டுவோம்.
உறவு நிக்கிறீங்க யாரும்
3 பேர் நிக்கணும். சரி நிறுத்து வருவீங்க.
மச்சாக்கா எந்தியா போச்சு.
ஓகே பார்ப்போம். சொன்னா இப்போ நாங்கள் கேக் வெட்டுறாங்க முன்னமே வந்து கிட்ட வந்து பார்த்தா தெரியும். இந்த சோடா போத்தெல்லாம் வந்து இது வந்து 480 ரூபாய் வாங்கி இந்த சோடா
மடியெல்லாம்
இது வந்து 2 லிட்டர் போத்தல் இல்லை.
ஓ 2 லிட்டர் போட என்ன கொண்டு வந்து காட்டு,
இங்க பாருங்க எப்படி வெடிச்சிருக்காரு.
கிடக்கு.
கொண்டு வந்து காட்டுறா.
இங்க கொண்டு வந்து காட்டுறா பஞ்சு ஒரு கையால கூட கண்டு வெட்டுகிறாங்க.
இங்க வாங்க, என்ன மாதிரி வந்து வெடிச்சுக்கண்டு பாருங்க.
அவ்வளவா போத்தில் என்ன
ஆனா நினைக்கவே இல்லை, ஒரு கேஸ் தான் என்னங்க.
உரப்பா
அப்படி இதை அடிச்சு அடி எங்க விழுந்திருக்கன்னு போய் பாருங்க.
காட்டுங்க இருக்கா.
இங்க கதவை பாருங்க, இந்த கதவை பார்த்தா தான் தெரியும் அதுக்கு. இங்க இங்க அங்க இருந்து அந்த மேசையில இருந்து இங்க பறந்தது அடிச்சு அப்படி அங்க ஆன வந்து அடிச்சிருக்கு பாருங்க.
அப்ப இப்படியான வேகமான சாமான் மனுஷன் உடம்புல போய்க்கு எப்படி இருக்கும்?
வயிற்றுக்கு போக வைக்க எவ்வளவு அது பாடுபடுமே உடல்கள் எல்லாம்.
அங்க குடல்கள் என்ன கிடக்குற அழைக்கு எல்லாத்தையும் வெட்டி தன்னால் எடுக்கும்.
என்ன இங்க வாங்க, அணியா போச்சேண்ணா சோடா.
ஓ
காசு இல்லாத நேரத்துல நாங்கள் வேண்டி நாங்கள்
சரி சரி, சோடா பற்றி பரவாயில்ல, இந்த வேகத்தை கண்டுபிடிச்சோம் இல்லை
போத்த எங்க அடிச்சிருக்கு, அங்க அடிச்சிருக்கு.
பின்ன
இங்க அப்படி பார்த்தா திரும்பி இங்கால நாங்கள் கேக்குமே வந்து வாங்கியிருக்கோம். அப்படி இருந்துமே வந்து நாங்கள் ஒரு சோடா வந்து வாங்கியிருக்கோம். என்ன சின்ன சோடா வந்து வாங்கியிருக்கோமா.
அது முதல்
முதல் நட்டமா போச்சு இல்லோ. அப்பா அதால வந்துட்டு கேக்கு கொண்டு வந்து வண்டிக்கேன். இப்போ நார்மலாக நாங்கள் பட்ட அப்புறம் பட்டேக்கில் வந்து பார்ப்போம். தம்பியை கூப்பிட்டு என்ன ஓகே தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. கடைசியில் நாங்கள் கொஞ்சம் சோடா வாங்குறாங்க எல்லாருக்கும் போட்டு கொடுப்போம் என்ன. ஓகே ம் ஓகே பார்த்தா தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுப்போம் என்ன சமாளிச்சு.
இப்போ வந்துட்டு தம்பி வந்துட்டு ரெடி அன்னைக்கிறான். என்ன பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தம்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஆள் நேற்று பின்னேரமாக ஒரு சொல்லு கேட்கணும்.
பிறந்த நம்ம சொன்னோம், முதலாவது உங்களுக்கு தான் சொல்லணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
தம்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
இங்க கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, இங்கே வாங்க பாப்போம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பிறந்த உடுப்பு, பிறந்த உடுப்பை பாப்போம்.
உடுப்பை பாருங்க அவளுக்கு.
இங்கே வாங்க. இதான் வந்துட்டு அன்றைக்கு நான் எடுத்து கொடுத்த உடுப்பு என்ன நல்ல வடிவா கூடாது. இங்கே வாங்க. இதை விட்டு விட்டா விழுந்துருங்க காய்ச்சட்டை.
ஏ அவட்டு விடாத ஆக்களுக்கு
இல்ல இல்ல, நான் சும்மா காட்டியிருக்கேன்.
சும்மா காட்டிக்க. ஒரு வடிவான உடுப்பு தான் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். என்னன்னு சொன்னா ஒரே அழுகை அவன் தனக்கு ஏதாவது செய்யணும் செய்யணும்னு.
வாங்கி கொடுத்துருக்கேன். ம்
அதால வந்து நார்மலா ஒரு உடுப்பு எடுத்து கொடுத்து சின்ன கேக்கை பண்ணி கொடுத்து விடுங்க.
ஓ ஓ, மிக்க சந்தோஷம்.
அப்ப என்ன கேட்க பட்டுவோமே சந்தோஷம் அன்றைக்கு.
என்ன சிரிப்பில் நிற்கிறா மிக்க சந்தோஷம் என்று
அதை விட எங்க பண்ற 13 வயசு குரல் கொஞ்சம் மாறிடுச்சு.
உடல் வயதுகளுக்கு மாறிக்கொண்டு வந்திருக்கும்.
மாறுது என்ன
ஓ 13 18க்கு இன்னும் மாறும்.
இஞ்சி நான்
மாறுது ஏன்னு சொன்னா கொஞ்சம் குரல் கதைக்கிற விதம் வந்து கொஞ்சம் இதா கிடக்கு சத்தமா.
ஓ மற்ற அவன் பாருங்க, இந்த வெயில் இந்த வெப்பம் என்ற முகத்திலே இருக்குது பாருங்க.
சரி, இது என்ன பாருங்க.
என்னன்னு சொன்னால் உண்மையா ஒரு நல்ல இரவான ஒரு குடியன்.
நல்ல கருத்து
ஆனா இந்த இப்ப எல்லாம் கருத்து போறான் மிக்க கூட.
ரோடும் குத்தினே காலட்டியா ஏன்
கரடியாச்சு. ஆனா அந்த ஓட்ட கிடக்கா என்ன?
நோட்டை கிடக்கு நுழைக்கணும் இருக்கா. சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு கேக்கை கட் பண்ணுவோம் என்ன?
ம்
மட்டுக்கோ நீங்கள் கொளுத்துங்க கொளுத்துங்க.
கொழுத்து கொழுத்து எப்படி இங்க வேற நூந்து வச்சோண்டு தொட்டு பார்க்கிறான்.
Happy birthday to you.
காத்து நேரத்துக்கு விரட்டு அவன் நெருப்பு குச்சு இங்க இந்த வம்பரம் உப்பிடிக்க அவளுக்கு வம்பரம்
Happy birthday.
கொளுத்த மாட்டான் தம்பி. ஏன் உப்படி இல்லை பிடிக்கிறான் பயந்து சுட்டு போடும் வந்து உன்ற பயத்துக்கு பார் குச்சி தட்டுற வழியில.
போங்க போன மட்டும் காத்தடிக்குது.
அதுக்கு நீ என்ன செய்கிற? விரலால வச்ச மத்தி
அக்கா தான் வீடியோ எடுக்க நடுங்குறவா.
அவன் அடங்கிந்தானே. அது அப்படி திடீரென்று எடுக்க அப்படித்தான்.
பொம்மை குட்டி பயப்படுது.
பார் தம்பி கருப்பானவனே சொல்றான்.
இங்கதான் இருக்கும். இந்த இவ்வளவு இவ்வளவு
இந்த ஆளுக்கு நித்திரை வருது இந்த காத்துக்கு.
மோனத்தா மோனத்தா
ஆளுக்கு நித்திரை வருதுடா காத்துக்கு.
காத்துக்கு
விட இல்லை பிள்ளைக்கு நித்திரை வருது.
ரைட்.
கொஞ்சம் போடும் கொஞ்சம் போடும்.
கொஞ்சம் எங்கடாங்க.
கொளுத்தலாமோண்டோ தெரியாதான் கிடக்கு எனக்கும் பார்ப்போம்.
ஐயோ!
Right.
Happy birthday to you.
Birthday to you.
Happy birthday to you. Happy birthday dear me.
ஆடி யாரு தம்பிக்கு மாதிரியா இல்ல.
Happy birthday to you.
தம்பியை முழுக பார்த்து காணும் காணும். அந்த தலையில மல்லியா போச்சு.
வழியா வாங்க.
காணும் காணும்.
வழியா கிடக்கு இந்த
ஆறு வழியா கிடக்கா. தம்பி கோவிச்சோண்டு விழுந்து விடுறான். அவனுக்கு அடிச்ச இந்த ஆளுக்குமே பேர் அடிச்சு விடு. அது அடியா அது கோபம் வருது.
ஆளுக்கு முக்கு வந்து புடஞ்சு.
No.
ஆ ஆ உழாம அப்பு
சீத்துங்க சீத்துங்க.
இதுவமா இருக்கும்.
கண் அடிக்காதடா.
பயப்படுறான். அவன் அவன் கத்தியோட வைக்கிறவன்.
ஓகே சீத்துங்க சீத்துங்க.
எல்லாம் தீர்த்தியாச்சு ஆளுக்கு.
என்ன பொக்கையில கை வைக்கிறீங்க?
சரி, ஏன் சந்தோஷம்.
சந்தோஷம் போக போறீங்களே?
சரி, போக இல்லை பக்கத்துல நிற்கிறோம்.
ஆ
என்னோட மற்ற சனங்களை இதை பார்த்து சனம் வரணும் இல்லை அப்பு.
அதுதானே
இப்ப நான் ஒரு நாள் என்னோட காட்சி மிதக்கட்டணும் என்றால் அதுகள் என்ன என்ன பார்த்து திட்ட போகுது.
ஆ
இந்த ஆள் பேர் நிறைய காட்சி சொன்னீங்க, நாங்கள் போறோம் இல்லையே பாருங்கோ பாருங்கோ.
பொம்மை எங்க தான் சும்மா இருக்கிற தானுங்க இப்படி செய்யுது. சரியோ?
ஓ ஐயா குழி விடு.
அப்ப நாங்க இதை என்ன செய்வோம்டா? இல்ல ஹோலி விடுவோம் என்ன?
ம்
ஏன்னா அது கவலைப்படுது என்னன்னா தன்னோட ஒருத்தன் கதைக்கிறேன் மண்டியில ஊத்தி விடுவோம்.
ஆனா படிச்ச தண்ணி படிச்சாச்சு கெதியாகணுங்கோ.
ஓ ஓ சரி ஆமா, நீங்க தீத்துங்க அம்மா, கேட்க வந்தாங்க.
ஆமா வச்சுட்டேன்.
அப்புறம் அம்மா தீத்தாட்டுமா?
வினிசு பிறந்த நாள்
அம்மா மஞ்சள்
11ஆவது தடவை.
வாழ்த்துக்கள்.
வாங்க, நீங்க அம்மா மஞ்சள் வாங்க, அப்புறம் தீத்துங்க.
ஆ நான் பாரம் தீத்தி போட்டு
அப்ப தம்பி கொஞ்சம் தள்ளி வாங்க தம்பி. இங்க
கொஞ்சம் கொஞ்சமா தீத்துவோம் என்ன வினிசு?
ஏன்
கேட்க முடிஞ்சுவோம்.
ம். இருந்தானா?
ஓகே அம்மா தீத்துங்க.
நான் தீத்தல உங்களுக்கு, நீங்க தீத்துட்டீங்க.
திதுங்கோ. தித்துறேன் தித்துறேன், ரொம்ப இல்லை தித்தோம். ம், காணும் காணும் காணும்.
தம்பிகள் சந்தோஷத்துல என்ன செய்யறேன்னு தெரியாது கிடக்கு.
ம்.
ஏண்டா?
ம்.
ஆ ஆ
ஐயோ. வாங்க நீங்க.
அம்மம்மா வாங்க.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஆ ஆ ம்.
என்ன கொண்டாந்த நீங்க?
இங்கே கேக்கு.
ஆ.
ஆ வரு.
கேட்கல அம்மானுக்கும் என்ன கொண்டு
ஆ, இங்கே சோடா கிடக்கு. ம்.
ம். இந்தாங்க.
ஆ
சரி.
சரி.
சரியா அண்ணா தீர்த்த கேக்கு.
சந்தோஷம். ம்.
ம்.
தீத்த போறீங்களே?
ஓ எஞ்சி அப்பு இல்லை அம்மம்மா கேக்கு சாப்பிடு.
அந்த கை தர்ற குணம் மட்டும் இல்லை, தீத்தினா சரி.
தீத்தியா? ஆ சரி இந்தா. ஆ பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரிங்க.
ம்.
ம் ஆகணும்.
ஐயோ பாவம்.
அண்ணா தீத்துங்க கொஞ்சமா.
ம்.
சரி தீத்துங்க. ம்
இந்தாங்க.
நன்றி என்ன சந்தோஷமா இருங்க என்ன போட்டு வாரம்.
ம். போக போறீங்களே? ஆ சரி, கொண்டு போங்க.
இந்த தாங்க அண்ணா கொண்டு போங்க ஐயா.
அது பரவாயில்ல.
அண்ணா கொண்டு வரேன்.
ஓ.
ஓகே இல்லைங்க. ஓகே இப்போ வந்துட்டு மாமா தீத்துறாரு.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ம் சரியா, நன்றி.
மாமா இங்கே பார்க்க மாட்டார் பாருங்க.
ம்.
மாமா வடிவா வந்துட்டான் மாமா.
ம்.
இந்த வருஷம் பிறந்தநாளும் வடிவா வந்துட்டான். அத்தை அத்தை.
அத கோயிலுக்கு போட்டா.
அந்த கோயிலுக்கு போட்டேன்.
சரி ஓகே வாங்க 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 அக்கா வாங்க. அஸ்வினை காணையில் எங்க
நொழிஞ்சு
அஸ்வின் தெரியல அஸ்வின்.
அம்மா தூக்கி
ஆ ரைட்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
சு
மச்சான் மச்சான் கொஞ்சம் வடிவா மச்சான் வடிவா கொஞ்சம் வடிவா கொஞ்சம்.
இந்த கட்டி குடி கொஞ்சம் நான் கொடுங்க.
ஓ சஸ்வின் கொடுத்த கிஃப்டை பாருங்க.
என்னங்க இது?
அது அப்புறம் பாருங்க ஏன்
சரியா.
சச்சின் வாழ்த்து சொல்லு, கை கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்து.
இந்தாங்க வினிஷ் நான் தீத்துங்க.
ம், உங்களுக்கு பிடிக்கும் உன்னுடைய உண்டை சாப்பிடுங்க.
இங்க இங்க பாரு வினிஷ் அப்படியே வைக்குது.
சச்சின் கை கொடுங்க பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி.
இந்தாங்க.
நான் தீத்துறேன்.
கையை கொடுங்க கையை. உங்க அம்மா.
ம்
ம்.
ம் சரி வினிஷ் வேட்டை போட்டு.
ம்.
சஸ்வின் சஸ்வின் டேய் உனக்கு சாப்பிட கேட்கல கேட்கல இல்லை நான் சொல்றது கேட்கல இல்லை பிள்ளை.
ம்
அஞ்சு வாழ்த்து சொல்லிட்டு போ, கையை கொடுத்து வாழ்த்து சொல்லிட்டு போ.
ம்
சொல்லு.
என்ன இருக்கா வினிஷ் நான் கொஞ்சிட்டு
நன்றி.
ரைட்.
அம்மாவும் பெரியம்மாவும் இங்க பெரியம்மா வட்டி வைப்பாங்க.
சரி, நடுவரும் என்ன கண்டா வேணாம்.
ரெண்டு பேரும் புள்ளி புள்ளியா வந்து அக்கா தங்கச்சி.
நல்வாழ்த்துக்கள்.
கிட்ட கொடுங்கம்மா அப்படியே தூக்கி.
சரி. ம். தீத்த பொரியல் ஒரு கணக்கு நான் கணக்கு தீத்தாதீங்கோ.
ரெண்டு பேரும் போச்சுமே.
ம். நடுவரும் வச்சு வேண்டாம். ம்.
எல்லாம் குயிங்.
சரி, எப்படி என்ன பிரியாணி எப்ப சட்டை சட்டைன்னு சொல்லுங்க.
இப்பதான் தச்சு கொடுத்தேன்.
இப்பதான் வந்துட்டு தம்பியில பிறந்த நாளுக்காக வந்து தச்சு கொடுத்த சட்டையை பாருங்க. உறவு பார்த்தா அவைகளுக்கு வந்து பார்க்க தள்ளி வாங்க போய் மஞ்சாலே.
ம்.
இங்க அம்மா தச்ச சட்டையை பாருங்க.
சரி.
நல்ல வடிவா கிடக்கு என்ன? ஓகே, இப்போ கைந்த நான் ஓகே, சசினை பாருங்க, என்ன மாதிரி வந்து போஸ்ட் கொடுக்கலான்னு பாருங்க போட்டோ என்ன. கொஞ்சம் மச்சான் கிட்ட போடாம இதுல மச்சால கொஞ்சம் கதை சொல்லு. எப்படி சுகங்கள்?
எப்படி சொல்லுவாங்க?
காலை விட்டு வந்து நீங்க தானே.
இதை நீங்க சொன்ன நீங்க உடனே வந்துட்டா. சரியா?
எங்க அக்கா செல்ல என்ன அப்படி போகாது வேலைக்கு?
சில தொழிலுக்கு.
மினிசஞ்சு நான் வர வேண்டாம் வேறு.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லை செல்லம்மா.
மினிச நான் வர வேண்டாம் வேறு.
இல்ல இல்ல, என்னன்னு சொன்னா செல்லம்மா வந்து செஞ்சது போல தெரியும். என்னென்ன போறது?
உங்க கருத்துக்களை சொல்லுங்க. உண்மையாவே செய்த எனக்கு சரியான புள்ள.
வர வேண்டாம் தெரியும். நீங்க வேற எங்க மச்சானையும் பிள்ளைகளையும் பேசணும்.
இல்ல இல்ல, அப்படி இல்ல. அவன் சொன்ன உங்களை எல்லாம் வந்து நிக்கிறான், உடனே நிக்கிறான் பக்கம்.
அவ்வளவு வேற சொன்னேன் நான், ஒருத்தரும் பேர் இல்லை.
ஒருத்தரும் பேர இல்ல என்ன?
பெருசா அப்ப சொல்லிச்சு.
ஒதுக்கு தான் சொல்ற, சொல்லக்கூடாது. மாமா கூட வந்து பேட்டா.
ம்.
என்னண்டம்மா?
அது நான்
சோடா அஞ்சு சோடால் வாக்குறா செந்து வாக்குறா சோடாவில் வாக்குறா கண்டிப்பா கிளாஸ்ல எடுத்து வச்சிருக்கேன் என்ன? இல்லை விரட்டு போகிறோம். ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் சோடாவில் விட்டு கொடுப்போம். அம்மா லேட் ஆகுமா? அப்போ நாங்கள் கொடுப்போம் என்ன?
ம்.
இதான் போல என்ன சோடால மிச்சம். கீழே வெட்டி கேட்கல, நாங்கள் மிச்சம் எடுத்து நாங்கள் என்னங்கோ
ஓ, மிச்ச சூடா என்ன?
மிச்ச சோடா விட்டு கொடுப்போம் எல்லாருக்கும்.
மிச்ச சூடா விட்டு கூட ஏன்னா அது கூலியும் இல்லை, குறைஞ்சிருக்கும் இல்லோ.
ம்.
நல்லது.
அதெல்லாம் தர்றது.
ம். அப்போ அந்த கேஸ் போனே தான் பண்ணுற அவசியம்.
ம்.
ம்.
இப்போ அங்கே நாக்கள் ஜனத்துவ குறைஞ்சி போச்சு.
எனக்கு குறைஞ்சி போச்சு.
கோயில் இல்லோ.
ம். பக்கத்துலேயும் பாட்டு கேட்குது நிறைய இப்போ படிக்காது.
ஓ, கேக்கும் மட்டும் கொடுப்போமே.
மூடு மூடு.
இங்கே இருக்கிற எல்லாம் குறைஞ்சி போச்சு.
அதுவும் உங்களுக்கு இல்லை.
அது யாருக்குண்டாலும் சரி, பிள்ளையே இல்லை. சனம் பார்த்துட்டு கேட்குமே இல்லை. இங்கே கொண்டு போக போறீங்களா இரண்டாம் குழந்தை
கேக்கும் தாரது பிள்ளைகளுக்கு.
கேட்கக்கூடாது. கேக்கு பம் பண்ணுது.
இந்த பாருங்க, வார வேஷம் கொடுத்தோமே.
ம் மறுபடியும் இது கிடக்கும்.
ஏன் இப்படிதான் அப்படி?
அதை வழியாத கிடக்கு.
சரி என்ன
ம்
ஆ
நாங்கள் சோடா கொடுங்க.
ம் ம்
ஓகே, நாங்கள் முன்னுக்கு நிற்கிற நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மற்ற கொடுக்கணும் என்ன. ம்
எவ்வளவு தலையை இல்லையாலும் சரி.
அதுக்காக தான் நான் டேஸ்ட் பண்ணி கொடுக்குறேன் என்ன.
ம்
ஓகே, மெட்டால் தூக்கி கொடுங்க மாங்கால்.
அம்மா கிட்ட வரல நான்.
ம் அம்மாவுக்கு
ஆறுன சோடா கொடுங்க அம்மாக்கு. ஆறுன சோடா. மாமா பாருங்க, மாமா குடிக்கிறார். மாமா நல்லா சுத்தமே கிடக்கு, ஒன்றும் செய்யலையே, கொஞ்சம் தலை சுத்துமே.
இந்தா ஆ கேக் எடுத்துக்கிட்டேன்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லாம் சோடா குடிச்சோம்.
ஆ
இன்னைக்கு நம்ம இப்போ என்ன மாதிரி பிறந்த நாள் வேற லெவலில் கிடக்கும், நல்லா கிடக்கு என்ன.
வேற லெவலோ
எங்க கொண்டாட்டம் மணியாக தான் கிடக்கு.
இந்த கேக் எடுத்துக்கிட்டேன்.
எனக்கு ஒரு கேட்கும் வேண்டாம்.
கேக் வந்து சாப்பிடு. இப்போ எல்லாருக்குமே சோறு வர்றதெல்லாம் வந்துட்டு சோடா அவசரம் வந்து வலிச்சு விழுந்து ஏன்னா குடிச்சு போட்டு சோறு எனக்கு வரப்போகுது எல்லாருக்குமே.
அது அவன்
கேக்கு
கேக்கு சொல்லுது ரோலக்கு கிடக்கட்டுமே.
கொஞ்சம் ராஜீவன் போனவன்.
சரி ஓகே, அப்போ நாங்கள் இப்போ விரட்டும் பாராக்களை வந்து சொன்னால் வேலைக்கு மேலே நாங்கள் கொடுத்து போட்டு பார்ப்போம் என்ன.
அதில் வெட்டி தீர்த்தணும் கொஞ்சம்.
ம்.
ஓகே, இப்போ கௌதம்
அவசர அவசரமா கௌதம் வந்துட்டான். வினசுக்கு தான் கேக்கு தீத்தணும் என்ன வினசு கௌதம்? ஓமா ஓ
நான் அதுக்கு சொல்ல மாட்டீங்களே. ஐயோ
கேட்டு வாங்க வேண்டிய பார்த்து எல்லாட்டும் பிறந்த வாழ்த்துக்கள்.
கேட்டு வா. எங்க வினசு மூடி விட சோடா?
மினிஸ்டர் படிய பேர் வாங்கலாமோ?
நான் எங்க தெரியாது உங்களை என்னை பற்றி தீத்த மாட்டீங்களே. எல்லாம் சொல்லி செய்ய வேண்டிய கிடக்கு.
வந்து நீங்க சோடா குடிங்க.
குடி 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 ஆறிடும் ஒன்றுடைஞ்சு போச்சுது.
கொட்டா குடிக்க கொட்டா குடிக்க சித்தி.
ஒரு சோடா பறந்துட்டு அப்படி. சரி என்ன சந்தோஷம் கௌதம்.
ஓ
மினிஸ்டர் பிறந்த நாள் குறித்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை சார், பிறந்த நாள் பார்த்து இல்லை.
வாழ்த்து சொல்ல விரும்புறீங்க. ஃப்ரெண்ட் உங்களுக்கு பொடியில் வருவாங்க இரவு 6 நாள். சரி என்ன ஓகே, இங்க பாருங்க செந்துவும் அம்முவும் கடைசி இல்லாம அந்த வழி நம்ம பாருங்க. அம்மு
உங்களை பார்த்து வந்துட்டேன், வேலை பார்த்து வந்தேன்.
என்னண்டு உங்களுக்கு நான் கொஞ்சம் கேக் வச்சுக்கிட்டே பாத்தீங்களா? அதுல
அதுதான் இதையாச்சும் வச்சீங்களே.
உங்களுக்கு தான்.
கேக் தீர்த்து
கூட்டாடு பெரிய கிஃப்ட் தானே.
நீ மட்டும் சாப்பிடு.
என்னன்னு பாப்போமே.
இல்ல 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 இல்ல, உங்களுக்கு தான்.
அதெல்லாம் பிறகு பார்க்கணும்.
சரி, நாங்க அப்படி இல்லை, வினிசு கொடுக்கணுமே.
இது என்ன கத்தி பேரமா கிடக்கு?
ம் சொந்த அங்க போயிட்டு வருவோம்.
ஐயா சாப்பிடையா வழியா?
செந்துக்கு முறை வேலை தானே.
ஆ
கோயில் பக்தனா வந்து அனுப்பேன்.
வந்துட்டான். Thank you.
Soda வச்சுக்கிட்டாங்க.
எங்க இருக்கிற
தீட்ட மாட்டீங்களா எங்களுக்கு? எங்களுக்கு தீட்ட மாட்டீங்க.
இங்க இரவுக்கு மாட்டு கொத்தோ இல்லாட்டி கோழி கொத்தோ?
நீங்களாம் என்ன
நேற்று தந்த மாதிரி கைந்து நான் வந்தாருண்டா.
ஆள் ஒழிச்சிட்டு இப்ப என்ன சந்தோஷமே. பிறந்த நாள் கொண்டாட எப்படி இருக்கு?
முடிஞ்சா நான் வந்துட்டேன்.
கடைசி கட்டத்துல வந்துட்டீங்களே என்ன?
ஆனா நல்லா இருக்கு. என்ன
சரி வாங்க சோடாவில் குடிப்போம் வாங்க கொஞ்சால. உங்ககிட்ட கேட்க பாருங்க, செந்து வைப்பாங்க வந்தாக்க துண்டா போட்டுட்டு என்ன. வாங்க கொஞ்சால.
அக்கா துண்டு வெட்டி கொடு.
இல்லை பெரியம்மா சாப்பிடுவோம்.
இல்ல
ம்
சரியே.
வினுஷன்.
Yeah, hi Manishan.
ஓம் அம்மா வணக்கம்.
Happy birthday.
நன்றி அம்மா.
Happy birthday and all the best and God bless you.
Thank you.
13. இன்றைக்கு 13 என்ன?
ஒரு மதியம் ரெண்டாயிரம் இரவுக்கு சாப்பிடல.
13 is a bad age.
இரவுக்கு சாப்பிடல.
நல்ல வடிவா படிச்சு, நல்ல வடிவா ஸ்கூலுக்கு போய், நல்ல வடிவா பெரியவனா வரணும். சரியோ?
உங்க ஆசீர்வாதம் எப்பயும் உண்டு.
அது சொல்றேன், எனக்கு வயிற்றுக்கு குத்துது, டியூஷனுக்கு போறேன் இல்லையா? அந்த போகணும், படிக்கணும், குழப்பக்கூடாது. படிப்பு படிப்பு தான் செல்வம். என்ன?
ஓம் அம்மா. இப்ப நீங்கள் எடுக்க தான் நாங்கள் கேக் வெட்டி கொண்டு நிக்கிறோம்.
ஓகே, கேட்க ஒட்டி சந்தோஷமா கொண்டாடுங்கோ. நான் இப்பதான் ஒழும்பி நானே தெரியாத இனி டீ குடிக்க போறேன். இந்த விதிசம் குட்டிக்கு விஷ் சொல்லி போட்டு தான் போய் டீ தண்ணி குடிக்க போறேன். சரியா?
ஓம் அம்மா. சரி, பாய்.
ஓகே, திருப்பியும் all the best, happy birthday and all the best. Thank you, bye.
Bye bye.
Okay செல்லக்கிளியை பப்படி கண்டே பிறந்த நாள் கொண்டாட்டம்.
நினைச்சு பார்க்கல இவ்வளோ ஒரு சனத்தினெல்லாம் வந்து இவ்வளோ கொண்டாட்டமாக இருக்குமோன்னு நான் உண்மையா எதிர்பார்க்கல. என்ன சே.
முதல்ல ஒரு பிறந்த நாள் சொன்னா இவ்வளோ பேரா இருக்கும் என்னங்கோ?
ஆமா.
இப்போ ஆக்கள் இல்லைன்னு குறைவா கிடக்குது.
என்ன ஆக்குறது பேரு?
முதல்ல ஒரு பிறந்த நாள் சொன்னா அக்காவே இன்னுமே மேக்கப் பண்ணி கொண்டு வருவா என்ன? இப்போ பாருங்க.
அவன் தெரியும் என்ன பிரச்சனை சொல்லுவா. அப்ப இந்த வெயில் மக்கைக்காக மேக்கப்பில் விட இல்லை.
ஆமா.
அது எப்படி செய்தாலும் இப்ப சுடும்.
நீ செந்துவை பாருங்க, செந்து கூட வந்திருக்கான் மேக்கப் இல்லாம. என்ன யோசிச்சு பாருங்க. இங்க பிறந்த நாள்காரனே.
பிறந்தநாள்காரனாலே இல்லாத.
இல்ல அது ஆமா. இவ்வளவு நேரம் எங்க போனீங்க?
இவ்வளவு நேரம் நாங்கள் ஒரு இடத்துக்கு போனாங்க.
ஏன் சமைக்க வரையில?
இப்ப நாங்க வீட்டுல சமைச்சு விருந்து வச்சு நாங்க.
வின்சன் பிறந்த நாளுக்கு. யாருக்கு?
நான் சொல்ல மாட்டோம்.
ஆ, ஆ. இங்க சஸ்வினை வேணுமாடா கேட்டா விப்பம் என்ன? எவ்வளோண்டு இப்போ பேசிட்டு சொல்லுக்கோவே, வித்து விடுவோமே.
சின்ன ரெண்டு
வந்து நான் சட்டு வேலை கொண்டிருக்க வினுசோ வந்து ஒழுப்பி பிறந்த நாள் வந்து
ஆ. ம்
மூன்றாம் படி டவுனுக்கு மேலே கிடந்து.
ம். சரி என்ன நீங்களும் போக போறீங்களே? நீங்கள் இல்லை போயிட்டு வாங்க, நேரம் இல்லை போகுது.
இந்த யார் சொல்ல போறோம்?
அப்போ முடிச்சுடுங்க நீங்கள் காலேஜ். நீங்களா முடிக்கணும்.
வினுசுவா முடி.
தம்பி வா.
வினுசுவா.
ஓகே, இங்கே அம்மம்மா வந்துட்டு வேற வேற தெரியாது. ஆ வடிவாகம் பாரா.
ஆனா அவன் இந்த வெயிலண்டாலும் சுடத்து தான்
ஏனென்றா சாக்கால மூடி போட்டிருக்கிறோம்.
சாக்கால மூடி போட்டிருக்கிறவன் என்ன?
சாக்கால மூடி போட்டு சாக்காட்டுல இருக்கிறவா.
சாக்காடு கேட்டா
வீடு வடிவில்ல அங்கிட்டு.
கேளுமே.
ஆக்களை பார்க்கல வடிவில்லையா?
சரி, நாங்கள் இதோட உங்களை வீடியோ முடிப்போம்.
ஆ.
அது எனக்கு ரெண்டு கிஃப்ட் வந்திருக்கேன்.
ஃபேர்.
ரெண்டு மூன்று.
என்ன?
மாமா ரெண்டு.
ஓ, மூன்று மூன்று.
மாமாவை மறக்க கூடாது.
இதுக்கு தான் சொல்றான் மஞ்சள் பைய வச்சுட்டு அதை தூக்கி கொண்டு வாங்க உண்டு.
சரி, மறந்துடுங்க. மூன்று.
சரி.
அவர் என்ன தெரியும்?
கேக்.
ஆ, கேக்.
கேக்கு வாங்கி
அது அம்மா இல்ல.
நாங்க சோடா வாங்கி.
எல்லாரும்
வாங்கி கடையா பிரயோசனம் இல்லை.
சோடா போத்துக்கு வந்து நிலைமையை பாரு கொஞ்சம்.
கலவை பாருங்க, கலவை.
சோடா.
இதுல விழுந்து அம்மா, இதுல விழுந்து இங்க அடிச்சு.
சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி I like button கொடுத்தீங்கன்னா நாங்க போடுற வீடியோ
நாளைக்கு போட்டிட்டு போவோம் மாவை.
முடிச்சுக்கொள்வோம்.
ஓகே, இங்கே அம்மும் சேர்ந்து பா சோடா குடிச்சிட்டு இருக்கோம். அடி கட்டி அடி கட்டி முடிச்சு கொள்வோம். என்ன பாய் காட்டிடுங்க. பாய்.